வணக்கம். ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை நாற்பத்தொன்னு திருத்துருத்தியும் திருவேள்விக்குடியும் பொருளோட நம்ம பார்த்துட்டு வரோம். திருச்சிற்றம்பலம். திருத்துருத்தி என்பது குத்தாலம் கும்பகோணம் மயிலாடுதுறை பேருந்து போற வழியில இது உள்ளது. திருச்சிற்றம்பலம். ஓங்கி மேலுழி தருமொழி புனர் கங்கையொரு ஜடைமேல் தாங்கினருடு பலி தலகலை நான் கொண்ட தம்மடிகள் பாங்கினால் உமையோடு பகலிடம் புகலிடம் பைம்பொழில் சூழ் வீங்கு நீர் துருத்தியாரிடவிடத்து துறைவார் வேல்குடியே. கங்கையை தலையில் வைத்தவர், கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தியவர், உமையொரு பாகனாய் விளங்கும் இடம் பசுமையான வயல்களும் நீர்வளமும் கொண்ட திருத்துருத்தியாகும். இரவு காலத்தில் விளங்கும் இடம் வேல்குடியாகும். தூறுசேர் சுடலையீர் சுடரெறி யாடுவார் துளங்கொளி சேர்நீர் சாந்தனவு கந்தணிவர் வெண்பிறை புல்கு சடைமுடியார் நாறு சாந்தில முலையாரிவையோடொரு பகலமர்ந்த பிரான் வீறு சேர் துருத்தியாரிடவிடத்து துறைவர் வேல்குடியே. சுடுகாட்டில் தீச்சுடரை ஏந்தி ஆடுபவர், திருநீற்றை சந்தனமாய் பூசுபவர், வெண்மதியை சடையில் அணிபவர், உமையொரு பாகனாய் பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் திருவேல்குடியிலும் நுழைவார். மழை வளரிது மதிமலரோடு தலை புல்குவார் சடைமேல் கழை வளர் புனல் புக கண்ட வெங்கணுதற் கபாலியார் தாம் இழை வளர் துகிலல்கு குளறுவையோ டொரு பகலமர்ந்த பிரான் விழை வளர் துருத்தியாரிடவிடத்து துறைவர் வேள்விக்குடியே. பிறைமதியும் மலர்களையும் சடையில் கொண்டவர், கங்கை நீர் சடையர், நெற்றிக் கண்ணர், பிச்சை பாத்திரம் கொண்டவர், மாதொரு பாகர். அந்த பெருமான் பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் திருவேள்விக்குடியிலும் இருப்பார். கரும்பன வரிசிலை பெருந்தகை காமனை கவின் அழுத்தி கரும்போடு தேன்மல்கு தூமலர் கொன்றையஞ் சுடர்ச்சடையார் அரும்பனவன முலையாரிவையோடொரு பகலமர்ந்த பிரான் விரும்பிடம் துருத்தியாரிடவிடத்து துறைவர் வேள்வி குடியே. மன்மதனை எரித்தவர், கொன்றை மலரை சடையில் சூடியவர், உமையொரு பாகர். அப்பிரான் உறைவது பகலில் திருத்துருத்தியாகும், இரவில் திருவேள்விக்குடியாகும். வளர்கிளர் மதியமும் பொன்மலர் கொன்றையும் வாளரவும் கலம்கொள சடையிடை வைத்த எங்கள் கண்ணுதற் கபாலியார் தாம் துலங்கு நூன் மார்பினோர் வையொடொரு பகலமர்ந்த பிரான் விலங்கு நீர் துருத்தியாரிட விடத் துறைவார் வேள்விக்குடியே. வளரும் மதியமும் கொன்றை மலரும் பாம்பும் நெற்றிக் கண்ணும் கபாலமும் முப்புரி நூலும் உமையொரு பாகமும் கொண்டவர். அவர் பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் வேள்விக்குடியிலும் உறைபவர். பொறியுலா மடு புலரி வையர் வரியரார் பூண்டிலங்கு நெறியுலாம் பலிகொள்ளு நீர்மையர் சீர்மையை நினைப்பரியார் மறியுறாங்கு லாங்கு கையர் மங்கையொரு டொரு பகலமர்ந்த பிரான் வெறியுலாம் துருத்தியாரிட விடத்து துறைவர் வேள்விக்குடியே. புலித்தோலை கொண்டவர், பாம்பை அணிந்தவர், பிச்சை எடுப்பவர். இத்தகைய எளிமை அவருடைய அரிய சிறப்பாகும். மானேந்திய கை கொண்ட அவர் உமையோடு பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் வேள்விக்குடியிலும் இரு உறைபவர். புரிதரு சடையினர், புலிர் உரையினர், கொடியணிந்து திரிதருமியல்பினர், திரிபுர மூன்றையும் தீவளைத்தார், வரிதரு வன முலையொரு மங்கையொரு பாகமாய் பகலமர்ந்த பிரான் விரிதரு துருத்தியாரிடவிடத்து துறைவர் வேள்விக்குடியே. முறுக்கேறிய சடையும் இடுப்பில் புலித்தோலும் திருநீரும் அணிந்தவர். முப்புரத்தை சாம்பலாக்கியவர். உமையோடு இருப்பவர். அப்பெருமான் ஒரு பகல் திருத்துருத்தியும் இரவில் வேள்விக்குடியிலும் இருப்பார். நீண்டிலாங்கு கவிரொளி நெடுமுடி யார் கனி நீள்வரை கீண்டிடத் திடுவனன் என்றொழுத்தவன் நால்வினை கீழ்ப்படுத்தார் பூண்ட நூன் மார்பினோர் வையொடொரு பகலமர்ந்த பிரான் வேண்டிட துருத்தியாரிடத்து துறைவார் வேள்விக்குடியே. கைலையை பெயர்க்க முயன்ற இராவணனை கீழ்மைப்படுத்திய பெருமான் முப்புரி நூல் அணிந்தவர். இவர் உமையோடு பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் திருவேள்விக்குடியிலும் உறைபவர். கறை கடலரண கடவுளும் தாமரையும் நான்முகனும் குறை கழலடி தொழ கூரொரு என நிறம் கொண்ட பிரான் வரைகெழு மகளோடு பகலிடம் புகலிடம் வன்பொழில் சூழ் விரை கமிழ் துருத்தியாறு விடத்து துறைவர் வேள்விக்குடியே. கடலில் உறையும் திருமாலும் தாமரையில் உள்ள நான்முகனும் அடிமுடி தேடிய போது நின்ற பெருமான் உமையோடு வீற்றிருப்பது பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் வேள்விக்குடியிலும் ஆகும். அயமுக வெயிலினல் என அமரும் குண்டரும் சாக்கியரும் நயமுக உரையினர் நகுவன சரிதைகள் செய்துழல்வார். கயலென வரி நெடுங் கண்ணியொடொரு பகலமர்ந்த பிரான் வியானக்கத் துருத்தியாரிடவிடத்து துறைவார் வேள்குடியே.
பொய்த்தவம் செய்யும் சமணரும் இல்லறத்தாகிய சாக்கியவரும் பௌத்தரும் நகைச்சுவையான கதைகளை கூறுவர். அவற்றை ஏற்க வேண்டாம். உமையொரு பாகனான சிவனார் உறைவது பகலில் திருத்துருத்தியிலும் இரவில் திருவேள்விக்குடியிலும் ஆகும். விண்ணுலாம் விரிபொழில் விரைமண்ணுருத்தி வேள்விக்குடியும் ஒன்னுலாம் ஒளி கழலாடு வாறு யொடுரை பதியை நன்னுலாம் புகலியுள மறை ஞான சம்பந்தன் சொன்ன பண்ணுலா மருந்தவிழ் பாடுவார் ஆடுவார் பழியிலரே. காவேரி மணல் சூழ்ந்த திருத்திருத்தியில் சிவனார் உமையோடு உறைபவர். அந்த பிரான் மீது ஞான சம்பந்தன் பாடிய அருள் தமிழ் பதிகத்தை பாடுபவர்கள் பக்தி பரவசப்பட்டு பழிப்பாவம் நீங்க பெறுவர். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.